ஒன்பதாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொள்ளுள்ள அத்தனை நல்லுள்ளங்களையும் வணங்கி, நிர்வாகிகள், அறங்காவலர்கள், ஊழியர்கள் அனைவரையும் வரவேற்று இந்த நாள் ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமைய இறைவனை வேண்டி ஒரு தகவலோடு இந்த வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். ஆறு எட்டு புதன்கிழமை அன்று நமது வனாலயத்தில் எட்டாயிரம் பனை மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
vanam நிறுவனத்தின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன். தேவையில்லாத விமர்சனங்களை தவிர்ப்பேன். நிறுவனத்தின் ஒற்றுமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் பாடுபடுவேன். என் சுய லாபத்திற்காக நிறுவனத்தை பயன்படுத்த மாட்டேன். எனது பொறுப்பின் மாண்பை உணர்ந்து நிர்வாக விதிகளுக்கு கட்டுப்பட்டு உரிய நபர்களின் மூலமே தலைமையை அணுகுவேன்.
குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முன் முன் வந்து வருமா. யாருக்கு தெய்வமே கைகட்டி வந்து நிற்கும் அப்படின்னா, இந்த குடும்பத்தில் அப்படின்னு நம்ம நினைப்போம். குடினா குடும்பம் நினைப்போம். கூடி வாழ்வது குடி. அதுபோல் தமிழ்நாடு அரசோ மத்திய அரசோ குடிமை பணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கூடி வாழக்கூடிய மக்களுடைய துன்பத்தை போக்குறவங்களுக்கு தெய்வமே கை கட்டி வந்து நிற்குமா. அப்படி ஒரு எடுத்துக்காட்டு தான் ஆபிரகாம் லிங்கன். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. செருப்பு தைக்கும் தொழிலாளியுடைய மகன், தன்னுடைய இல்லத்தில் கால் நீட்டி முழுமையாக நீட்டி படுக்கிற கூட வசதி இல்லாத ஒரு மனிதன், கருப்பன மக்களுக்காக அந்த உயிர் தாக்கத்தின் மூலமாக கருப்பனனுடைய அடிமை மக்களை உடைய விடுதலைக்காக போராடிய ஆபிரகாம் லிங்கனுக்கு தெய்வம் கைகட்டி நின்றுச்சு. அதிபராக்கி மிகப்பெரிய ஒரு புகழ் வாழ்க்கையை வாழ வழிவகுத்தார்.
வனாலயத்தில் ஆரம்பித்து பல்லடம் சுற்று வட்டார பகுதியில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகள், பொது இடங்கள், தனியாருக்கு சொந்தமான காலி இடங்களில் மரம் நட்டு பராமரித்து வருகின்றனர். எப்படி மரம் நடுறாங்கன்னா, எந்த இடத்துல மரம் நடணும், எப்படிப்பட்ட மரங்களை அந்த இடத்துல நடணும், அதை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு ஒரு அட்டவணை இட்டு அதன்படி சிறப்பாக செயல்பட்டு வர்றாங்க. ஏன்னா ஒரு பிளான் பண்ணாமல் எதையும் பண்ண முடியாது அப்படிங்கிறது இந்த காணொளி மூலமாக நம்ம நல்லா தெரிஞ்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இடம் இல்லாதவர்கள் மரம் நடுவதற்காக அவர்களுடைய விருப்பப்பட்டவர்களுடைய திருமண நாள் மற்றும் பிறந்த நாளில் வனாலயத்தில் மரம் நடுவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து செய்து கொடுத்திருக்கின்றனர். இதுபோல் நீர் மேலாண்மை, எப்படி மழைநீர் சேமி சேமிப்பு எப்படி பண்ணணும், சேமிக்கப்பட்ட மழை நீரை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதன்படி செயல்பட்டு வருகின்றனர்.
சுற்றுச்சூழலை பாதுகாப்பு என்பது இன்று ஒரு விருப்பம் மட்டுமல்ல, அது நம் அனைவருக்கும் கடமையும் பொறுப்பும். மரங்கள் நம் நமக்கு உயிர், காற்று, மழை மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையை அளிக்கின்றன. இன்று நீங்கள் செய்கின்ற இந்த பசுமை முயற்சி நம் வருங்கால தலைமுறைக்கு பெரும் வரப்பிரசாதமாக இருக்கும். அன்று நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிக்க ஒரு மரம் தேவைப்பட்டது. அது மிகப்பெரிய கண்டுபிடிப்பாக நிகழ்ந்தது. அதிலும் நம் வனம் இந்தியா அறக்கட்டளையின் பங்கு உள்ளது என்று நான் நினைக்கிறேன்.
இந்தியா ஃபவுண்டேஷன் என்பது மரம் நடுவது மட்டுமல்ல, நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு அனைத்தையும் இங்கே பேணி காத்து கொண்டு வந்திருக்கிறது. தனி மனித ஒழுக்கத்தையும் இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது நமக்கெல்லாம் மிகப்பெரியது ஒரு பெருமை. ரோட்டரி ரோட்டரி நமது மாவட்டத்தில் வந்து நம்ம கவர்னர் அவர்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் கவர்னருடைய ஒரு தீம் செவன் ஏரியா ஃபோக்கஸ் அப்படின்னு வைப்பாங்க. அதில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழலுக்கு வந்து மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனால் எல்லா சங்கங்களும் ஒவ்வொரு இடத்துல அவங்கவுங்க சார்ந்த இடத்துல நட்டி பராமரித்து கொண்டிருக்கிறார்கள்.
பனை விதைகளை நட்டும் மரக்கன்றுகளை நட்டும் நம்ம வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் என்ன செய்து கொண்டிருக்கிறதோ அவர்களை பின்பற்றி நாங்கள் செயல்பட்டு கொண்டு வருகிறோம். இன்று பசுமை களத்திலே நாங்கள் காலூன்றி நல்ல ஒரு செயலை செய்ய காரணமாக இருந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சேவை ஒன்று ஆரம்பித்தோம். இப்போ இத்தனை நாள் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் உண்டு நாங்கள் வேலை உண்டு அப்படின்னு தான் இருந்திருந்தோம். பட் இந்த நூறு நாளைக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து நம்ம வேலையும் தாண்டி ஒரு சின்ன சேவை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் திருப்பூர் ஈரோடு சிறகுகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து நாங்கள் திருப்பூரில் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த அமைப்போட முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருப்பூர் ஜிஹெச்சில் பேஷண்டோட அட்டண்டருக்கு தினமும் இரநூறு நபர்களுக்கு நாங்கள் இலவசமாக உணவு கொடுத்துட்ருக்குறோம். தினமும் மாலை ஆறு மணிக்கு இலவசமாக உணவு கொடுத்துட்ருக்குறோம்.
இந்த அமைப்பின் மூலம் நடப்பட்ட மரக்கன்றுகள் பல நூறாண்டுகளை தாண்டி வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பறிக்கப்படும். இனி வருகின்ற காலங்களில் நிச்சயமாக இந்த அமைப்பிலே இணைந்து நானும் என்னை சார்ந்தவர்களும் நம்மை சார்ந்த பகுதியிலும் மரங்களை நடவு செய்து அதனை வளர்த்து அதனால் ஏற்படும் நன்மைகளை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன் என்று இந்த நேரத்திலே உறுதி கூறி, எங்களுடைய பகுதியிலே இருக்கின்ற ரிசர்வ் சைட்டில் நீர் வசதி இருக்கிறது. நமது அமைப்பின் மூலமாக அங்கு மரக்கன்றுகள் நட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்த மன்றத்திலே வைத்து அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனின் இன்றைய நிகழ்வுக்கு எங்களது ரெயின்போ சங்கத்தை சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களையும் வரவழைத்து சிறப்பு விருந்தினர்கள் அழைத்து கௌரவித்ததற்கு நன்றி ரெயின்போ சங்கம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த பத்தாண்டுகளாக பதினைந்து ஆண்டுகளாக நமது ரோட்டரி சங்கங்கள், குறிப்பாக அவினாசி பல்லடத்தில் இருக்கின்ற நம்ம ரெயின்போ சங்கங்கள்லாம் எவ்வாறு சமூக சேவைகள், மருத்துவ சேவைகள், கல்விக்குண்டான சேவைகள் செய்து வந்தோம். அதனோடு இணைந்து இப்பொழுது இயற்கைக்குண்டான சேவைகள் நாம் செய்கின்ற ஒரு அவசியமான சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம்.
பிரார்த்தனைக்குள் நாம் செல்வோம். அனைவரும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளவும். அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை கோர்த்து மடி மீது வைத்து கொள்ளவும். அன்னை தந்தை ஆசானை வணங்கிக் கொள்வோம். வனம் அமைப்பின் ஐநூற்றி ஒன்பதாவது வாரத்திற்கு வான்மழை வேண்டியும் உலக நலன் அமைதி வேண்டியும் நடந்த இந்த பிரார்த்தனை கூட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட பல்லடம் ரெயின்போ ரோட்டரி தலைவர் கதிரேசன், செயலாளர் ரமேஷ், பட்டய தலைவர் தங்கலட்சுமி நடராஜன், ஆறுமுகம், உதவி ஆளுநர் கணேஷ்குமார், காளீஸ்வரன், சதாசிவம், சிவானந்தகுமார், சுப்பிரமணியம், சிவக்குமார், குணசேகரன், செந்தில்குமார். இன்று தன்னை அறம் காவலராக வனம் அமைப்பிலே இணைத்து கொண்ட ரமேஷ் அவர்கள், அவிநாசி அத்திக்கடவனுடைய போராளி, வனம் அமைப்பினுடைய அவிநாசி கிளை தலைவர் சம்பத்குமார், அவரோடு வந்திருக்கும் ராஜ்குமார் மற்றும் அவிநாசி நண்பர்கள், சிறகுகள் அமைப்பை சார்ந்த அன்னதான எளிய மக்களுக்கு பசிப்பிணி போக்கும் பசுபதி மற்றும் பிரதீப் உதயன் பொன்னுசாமி நேற்று விருட்சம் அமைப்பை துவங்கி வைத்து இன்று நம்மோடு இணைந்து வனம் அமைப்பினுடைய நிர்வாகிகளில் மிக இளைய வயதுடைய வேளாண் விஞ்ஞானி திரு கேத்தனூர் பழனிசாமி ஐயா அவர்கள் நமக்கெல்லாம் வரவேற்புரை நல்கிய வந்திருக்கும் இந்த அமைப்பின் பொருளாளர் திரு விஸ்வநாதன் அவர்கள், இன்றைய கூட்டத்தை வழிநடத்திய தங்கலட்சுமி நடராஜன் விழிப்புணர்வு இயக்குனர், நமக்கெல்லாம் நன்னெறி வாசித்த திருக்குறள் வாழ்வையில் நெறியாக கொண்டு வாழும் திருக்குறள் கணேசன் அவர்கள், தொழில்நுட்ப இயக்குனர் திரு உமாபதி, ஊடகத்துறை இயக்குனர் திரு டி எம் எஸ் பழனிசாமி அவர்கள் மற்றும் வனம் அறங்காவலர்கள், வனம் ஊழியர்கள், பசுமை ஆர்வலர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும் இந்த கூட்டத்திற்கு இன்று உணவு வழங்கி மகிழும் எல்ஐசி தங்கவேல் அவர்கள் அவர்களையும் எல்லாம் வல்ல இறையருள் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் நல்க வேண்டியும் வேண்டி இந்த கூட்டம் இத்தோடு நிறைவு செய்கிறோம்.